வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 3.25 கிலோமீட்டர் தூரத்தில், அதாவது சுபா நகர் பிள்ளையார் கோயிலை தாண்டி கேஆர் நகருக்கு முன்னாடி, அதாவது சக்கரத்தாழ்வார் நகருக்கு முன்னாடி வரும். ஆப்போசிட் சைடில் அந்த 40 அடி ரோட்டு மேலே, ஐயனேரி ரோடு, அந்த 40 அடி ரோடு போகுது இல்லையா, அந்த ரோட்டு மேலே வடக்கு பார்த்த பிளாட்டு, 5.25 சென்ட்டு வடக்கு பார்த்த சைட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. செம்மண் பூமி, ரோட்டு மேலேயே இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட்டு 5 லட்சம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்ட்டு 5 லட்சம்னு சொல்கிறாங்க. ரோட்டு மேலே, 40 அடி ரோட்டு மேலே வடக்கு பார்த்த பிளாட்டு, சுபாநகர் பிள்ளையார் கோயிலிருந்து ஒரு 50 டு 70 மீட்டர் தூரத்தில் இந்த இடம் வரும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.